கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள வெள்ளியங்கிரி மலையை பற்றி அறியாதவர்கள் யாருமே இருக்க முடியாதுங்க. பல அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் கொண்ட இந்த வெள்ளியங்கிரி மலையில் உள்ள சிவனை வழிபடுவதற்கு நாம 7 மலையை கடந்து செல்லணுங்க. 7வது மலையின் உச்சியில் சிவன் சுயம்புவாக காட்சி அளிச்சிட்டு இருப்பாரு. இங்குள்ள சிவனை வழிபடுவது கைலாயத்தில் உள்ள சிவனை வழிபடுவதற்கு சமம்னு சொல்லப்படுதுங்க. எனவே இந்த மலையினை தென் கைலாய மலை அப்படின்னு அழைக்கிறாங்க. 7 மலைகளை கடந்து செல்லக்கூடிய இந்த வெள்ளியங்கிரி மலை பயணத்தில் முதல் மலையும் 7வது மலையும் கடினமானதாக பார்க்கப்படுதுங்க. முதல் மலை படிக்கட்டு வழி பாதையாக செங்குத்தாக இருப்பதால் மிகுந்த சவாலானதாக இருக்குங்க. முதல் முறையாக வெள்ளியங்கிரி மலைக்கு வருபவர்களுக்கு முதல் மலையை கடப்பது மிகுந்த கடினமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முதல் மலையை கடந்த பிறகு இரண்டாவது, மூன்றாவது மற்றும் நான்காவது மலையினை கடப்பது சிறிது கடினமாக இருந்தாலும் கூட 5 மற்றும் 6வது மலையினை எளிதாகவே கடந்துடலாங்க. 6வது மலையின் முடிவில் ஒரு சுனை இருக்குங்க. இந்த சுனையில் உள்ள நீர் ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கும். நாம முதல் மலையிலிருந்து 6வது மலை வரை வந்த டயர்டு அனைத்துமே இந்த 6வது மலையின் முடிவில் உள்ள சுனையில் இறங்கி குளிச்சதுக்கு அப்புறம் சுனையின் நடுவில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை தொட்டு வணங்கினா நமக்கு புத்துணர்ச்சியான ஒரு அனுபவம் கிடைக்குங்க. இந்த புத்துணர்ச்சியுடன் நாம 7வது மலையை நோக்கி நகர செல்லலாம். 7வது மலை ரொம்ப கடினமானதாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் நம்ம ஏற வேண்டியதாக இருக்குங்க. இந்த வீடியோல நம்ம வெள்ளியங்கிரி மலைக்கு எப்படி போறது, மலையின் மீது செல்லும் பொழுது என்னென்ன பொருட்களை கொண்டு போற மாதிரி இருக்கோ, இங்கு என்னென்ன கிடைக்கும் கிடைக்காது என்ற அனைத்து தகவல்களையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். நான் பிப்ரவரி 23ஆம் தேதி அன்று வெள்ளியங்கிரி மலைக்கு என்னோட நண்பர்களோட போயிருந்தாங்க. இந்த வெள்ளியங்கிரி மலை பயணம் ரொம்ப சுவாரஸ்யமா இருந்ததுன்னு சொல்லலாம். நான் வெள்ளியங்கிரி மலை பயணத்துக்கு போன என்னுடைய பயண அனுபவத்தை முழுமையாக இந்த வீடியோல உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போறேங்க. நீங்க இது வரைக்கும் இந்த வெள்ளியங்கிரி மலைக்கு போனதில்லை அப்படின்னா இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. கண்டிப்பா நீங்களும் வெள்ளியங்கிரி மலைக்கு போனதுக்கான அனுபவத்தை இந்த வீடியோ மூலமா பெறுவீங்கன்னு நான் நம்புறேன். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வெள்ளியங்கிரி மலை பயணத்துக்கு போகலாம். வெள்ளியங்கிரி மலைக்கு போறதுக்கு நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் கோயம்புத்தூருக்கு வந்துருங்க. கோயம்புத்தூருக்கு பஸ்ல வந்தீங்கன்னா சிங்காநல்லூர் அல்லது காந்திபுரம் பஸ் ஸ்டாப்ல உங்களை இறக்கி விட்டுருவாங்க. அங்கிருந்து பூண்டி போகக்கூடிய பஸ் ஏறினீங்கன்னா உங்களைய வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்துல இறக்கி விட்டுருவாங்க. நீங்க ட்ரெயின்ல வந்தாலும் சரி காந்திபுரம் பஸ் ஸ்டாப்க்கு வந்துருங்க. ஸோ அங்க போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பூண்டிக்கு போற பஸ் டைமிங்க்கு தான் இருக்கும். நீங்க பூண்டி அல்லது ஈசா யோகா மையம் போகக்கூடிய பஸ்ல ஏறி வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்துக்கு போய்க்கலாம்.
நீங்க ஈசா யோகா மையம் போகக்கூடிய பஸ்ல ஏறினீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி இறக்கி விட்டுருவாங்க. அங்கிருந்து ஆட்டோ பிடிச்சி நீங்க வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்துக்கு போக முடியும். பூண்டி பஸ்ல ஏறிட்டீங்கன்னா உங்களை டைரக்டா வெள்ளியங்கிரி மலையோட அடிவாரத்துல இறக்கி விட்டுருவாங்க. பஸ் நம்பர் 14D அப்படின்னு இருக்கும். அது பூண்டிக்கு போகக்கூடிய பஸ். நாங்க விடியற்காலை 4 மணிக்கு காந்திபுரம் பஸ் ஸ்டாப்க்கு போயிட்டோம். அங்க டைமிங்கு தான் பஸ் இருக்கு. விடியற்காலையில முதல் பஸ் 4:50க்குன்னு சொல்லிட்டாங்க. நாங்க பகல் டைம்ல மலை ஏற போனனால விடியற்காலைல போற மாதிரி போனோம். நிறைய பேர் நைட்டு தான் மலை ஏறுவாங்க. ஸோ நாங்கள் வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பகல்ல போயிருந்தோம். விடியற்காலைல 4:50க்கு தான் முதல் பஸ் அப்படிங்கிறனால நீங்க பகல்ல மலை ஏற ஐடியால வந்தீங்கன்னா அதற்கேற்ற மாதிரி கிளம்பி வந்துருங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பூண்டிக்கும் ஈசா யோகா மையத்திற்கும் ரெகுலராக இருக்கக்கூடிய பஸ் டைமிங்ஸ் தாங்க. வெள்ளியங்கிரி மலை ஓப்பன் பண்ணனால ஸ்பெஷல் பஸ் வந்து விடுவாங்க. 4:50க்கு முதல் பஸ் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இரவு 9:30 வரைக்கும் பஸ் இருக்கும்னு குறிப்பிட்டாங்க. பௌர்ணமி டைம்ல நைட்டு 1:30 வரைக்குமே பஸ் கிடைக்கும் அப்படின்னு நாங்க ஒரு டிரைவர்கிட்ட கேட்கும்போது அந்த கவர்மெண்ட் பஸ் டிரைவர் இப்படிதான் சொன்னாரு. நாங்க காலையில 6 மணிக்கு வெள்ளியங்கிரி மலையோட அடிவாரத்துக்கு வந்துட்டோங்க. நீங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் கூட ரெஸ்ட் ரூம் போய்க்கலாம். ஸோ இங்க அவைலபிள் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மலையின் அடிவாரத்துல மட்டும்தான் இருக்கு, மேலே எதுவும் கிடையாது. ஸோ மலையின் அடிவாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் நீங்க ரெஸ்ட் ரூம் போகிறதா இருந்தால் அங்கே போயிட்டு குளியல் அறையில ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடலாம். நீங்க வந்ததுக்கப்புறம் கீழேயே அன்னதானம் வழங்கப்படுதுங்க. நாங்க காலையில 6 மணிக்கு போயிட்டோம். போனப்ப கேட்கும்போது அன்னதானம் 6:30க்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டோங்க. அங்கே காலையில இட்லியும் உப்மாவும் போட்டிருந்தாங்க. ஸோ நல்லா இருந்தது. நீங்கள் அங்கேயே கூட அன்னதானம் சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் உங்களோட சொந்த வாகனத்தில் வந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. இங்கே கார் மற்றும் பைக்குகளை நிறுத்துறதுக்கு ஸ்டாண்ட் இருக்கு. ஸோ இங்கே ஃப்ரீ தான். நீங்கள் எந்த விதமான காசும் பே பண்ண தேவையில்லை. நீங்கள் உங்களுடைய கார் மற்றும் பைக்குகளை கீழே நிறுத்திட்டு மலையின் மீது ஏற போகலாம். அன்னதானம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் குடிக்கிறதுக்கான தண்ணீரை கீழே மலையின் அடிவாரத்திலேயே ஃபில் பண்ணிட்டோங்க. ஒரு ஆளுக்கு குறைந்தது 2 லிட்டர் தண்ணீராவது நமக்கு தேவைப்படுங்க. ஏன்னா முதல் மலையை கடந்து இரண்டாவது மலை பாதி தூரம் போனதுக்கு அப்புறம் தான் நமக்கு முதல் ஊத்து வரும். முதல் மலை ஏறுவதற்கு கடினமாக இருக்குங்க. கண்டிப்பாக தாகம் அதிகமாகவும் எடுக்கும். ஸோ குறைந்தது 2 லிட்டரு ஒரு ஆள் வந்து எடுத்துக்குங்க. எப்பயுமே 2 லிட்டர் கேனை கையோட வச்சுக்கோங்க. தண்ணீர் கிடைக்கிற இடத்தெல்லாம் அப்பப்போ ஃபில் பண்ணிக்கோங்க. மேலே ஊத்து மட்டும்தான் இருக்கு, கடைகள் எதுவுமே கிடையாதுங்க. மகா சிவராத்திரியை ஒட்டி தான் நமக்கு மேலே கடைகள் வந்து திறப்பாங்க. இப்போதைக்கு எந்த கடைகளுமே இல்லை. அப்படியே கடைகள் இருந்தாலும் கூட ரேட் அதிகமாக இருக்கும். அதனால முடிந்த அளவுக்கு 2 பாட்டில்ஸை நீங்க கையில வச்சுக்கோங்க. தண்ணீர் அப்பப்போ பிடிச்சிக்குங்க. மலையின் அடிவாரத்திலேயே கடைகள் இருக்குங்க. இங்க உங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கிக்கோங்க. ஏன்னா மலை மீது ஏற ஆரம்பிச்சிட்டுங்க அப்படின்னா எந்த ஒரு கடையுமே இருக்காது. நீங்க இங்கேயே உங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ்ல இருந்து எல்லாம் வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம மலை மீது ஏறிட்டு கீழே இறங்குவதற்கு 10ல இருந்து 12 மணி நேரம் ஆகிரும். ஸோ அதனால கீழேயே சாப்பிட்றதுக்கான ஸ்நாக்ஸ் அல்லது திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. நீங்கள் சாப்பாடு வீட்டில இருந்தே கட்டி எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, இல்லைன்னா இங்கே வந்து உங்களுக்கு பிரெட்டு பிஸ்கெட் அந்த மாதிரி கிடைக்கும், நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அதே மாதிரி வாட்டர் பாட்டில் நீங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரல, 1 லிட்டர் தான் இருக்குது அப்படின்னாலும் இன்னொரு லிட்டருக்கு வாட்டர் பாட்டில் ஒன்று வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக 2 லிட்டர் வாட்டர் பாட்டில் கையில் வச்சுக்கோங்க. புதுசாக மலை ஏறுறவங்களுக்கு கண்டிப்பாக தாகம் அதிகமாக இருக்கும், தண்ணீர் அதிகமாகவே பருகுவீங்க. ஸோ அதனால் 2 லிட்டர் வாட்டர் பாட்டில் கையிலே வச்சுக்கோங்க. தேவையான ஸ்நாக்ஸ் இங்கேயே வாங்கிக்கோங்க. இங்கே பழ வகைகள் எதுவும் கிடைக்கிற மாதிரி தெரியல.
நீங்க ஆரஞ்சு பழம், சாத்துக்குடி இந்த மாதிரி எடுத்துட்டு வரணும் அப்படின்னா வரும்போதே பஸ் ஸ்டாண்ட்ல வாங்கிட்டு இங்க மலையின் அடிவாரத்துக்கு வந்துருங்க. இந்த மலையின் மீது ஏறுபவர்களுக்கு முக்கியமான அறிவிப்பை வந்து வனத்துறை கொடுக்குறாங்க. அது என்னன்னா, ஆஸ்துமா மற்றும் இதயம் சார்ந்த நோய் உள்ளவர்கள், லோ பிரஷர் ஹை பிரஷர் உள்ளவர்கள்லாம் இந்த மலையின் மீது ஏறுவதை தவிருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப தூரம் நடக்க வேண்டியது இருக்கும், 7 மலை ஏற வேண்டியதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கவங்க இந்த மலையின் மீது ஏறுவதை தவிருங்க. ரிஸ்க் வேணாம். ஸோ ட்ரை பண்ணாதீங்க. உங்களால ஏற முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கவங்களும் நல்ல உடல்நலம் உள்ளவர்களும் மட்டும் இந்த மலை ஏறுங்க. இந்த பிரச்சனைகள் இருக்கவங்க இந்த மலையின் மீது ஏற வேண்டாம். மலையின் மீது ஏற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி செக் பண்ணுவாங்கங்க. நீங்க எந்த விதமான பிளாஸ்டிக் கவர்களையோ அல்லது எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய பொருட்களையோ எடுத்துட்டு போக முடியாது. இங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாவே இருந்தாங்க. பிஸ்கெட் பாக்கெட்டோட கவரை கூட எடுத்துட்டு போக அலோவ் பண்ணல. அந்த கவரை பிரிச்சுட்டு பிஸ்கெட் பாக்கெட்டை நியூஸ் பேப்பர்ல கட்டிட்டு எடுத்துட்டு போக சொன்னாங்க. அவங்களே நியூஸ் பேப்பரும் கொடுத்தாங்க. ஸோ எந்த விதமான பிளாஸ்டிக் கவருமே அலோடு இல்லை. நீங்க எது எடுத்துட்டு வந்தாலும் கீழே இவங்க வாங்கிக்குவாங்க. அதே மாதிரி வாட்டர் பாட்டில் நீங்க பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு போகலாம். கொண்டு போகும்போது அவங்க ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு உங்கள்கிட்ட இருந்து 20 ரூபா வாங்கிக்குவாங்க. நீங்க திரும்ப அந்த வாட்டர் பாட்டிலை பத்திரமா அந்த ஸ்டிக்கரோட கொண்டு வந்து இவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா உங்களுடைய 20 ரூபாயை அவங்களே திரும்ப கொடுத்துருவாங்க. ஸோ நீங்க எந்த விதமான பிளாஸ்டிக் கவரும் கொண்டு போகாதீங்க. இந்த மலையின் மீது ஏறும்போது நமக்கு மூங்கில் கம்பு கண்டிப்பா தேவைப்படுங்க. மலையின் மீது ஏறும்போது தேவைப்படுதோ இல்லையோ, இறங்கும் போது கண்டிப்பாக நமக்கு மூன்றாவது காலாக அது இருக்கும். நீங்க கண்டிப்பா மூங்கில் கம்போட மேல போங்க. இந்த மூங்கில் கம்பு கீழேயே விற்பாங்க 30 ரூபா ரேட்ல. அப்படி இல்லைன்னா நீங்க ஏற்கனவே யூஸ் பண்ணவங்க மூங்கில் கம்புகளை இறங்கி வரும்போது கடைசியா படிக்கட்டு பாதை இறங்கும் போது கீழே போட்டிருப்பாங்க. நீங்க அங்கிருந்து நல்ல மூங்கில் கம்பா பார்த்து எடுத்துட்டு மலையின் மீது ஏற ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் மலை ஆரம்பித்த ஒரு 10 நிமிடத்திலேயே நமக்கு வலதுபுறமாக ஒரு வழி இருக்குங்க. அதன் வழியாக செல்லும் பொழுது நாம் ஒரு குகையை அடையலாம். அந்த குகையில சிவபெருமான் இருக்காரு. நிறைய பேர் இந்த குகைக்கு செல்லாமலே முதல் மலையை தொடர்ந்து ஏறிட்டு இருக்காங்க. நீங்க மறக்காம முதல் மலை ஏற ஆரம்பிச்ச ஒரு 10 நிமிடத்துல வரக்கூடிய இந்த குகைக்கு சென்று அங்குள்ள சிவனை வணங்கிட்டு அதுக்கப்புறமா முதல் மலையை தொடர்ந்து ஏறுங்க. முதல் மலை படிக்கட்டு பாதைகளை கொண்டதாக இருந்ததுங்க. இந்த முதல் மலை ரொம்ப செங்குத்தாக இருந்தனால ஏறுறதுக்கு ரொம்பவே கடினமாக இருந்தது. ஃபர்ஸ்ட் ஏறும்போது கொஞ்சம் வேகமாக ஏறினாலும் கூட போக போக 15 நிமிடங்களுக்கு ஒரு முறை உட்கார மாதிரி இருந்துச்சு. ஸோ அவ்வளோ கஷ்டமா இருந்தது இந்த முதல் மலையோட பயணம். முதல் மலை எங்களை ரொம்பவே டயர்டாக்கிருச்சுங்க. அவ்வளவு செங்குத்தான பாதைகளாக இருந்தது. முதல் மலையின் முடிவில் பிள்ளையார் கோயில் இருக்கும். இந்த பிள்ளையார் கோயிலுக்கு வந்துட்டா நம்ம முதல் மலையை கடந்து விட்டதாக அர்த்தங்க. நாங்க ஒரு வழியாக முதல் மலையை கடந்து இந்த பிள்ளையார் கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கு பிள்ளையாரை வணங்கிட்டு ஒரு 10 நிமிடம் அமர்ந்து தண்ணீர் எல்லாமே குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது மலையை ஏற ஸ்டார்ட் பண்றோங்க.
இரண்டாவது மலை முதல் மலையை போல இல்லாம கொஞ்சம் ஈஸியா தாங்க இருந்தது. ஒரு சில இடத்துல மட்டும்தான் படிக்கட்டுகள் இருக்கும். மற்றபடி இரண்டாவது மலை கடப்பது எளிதாக தான் இருந்தது. போகக்கூடிய வழிகள் எல்லாத்துலயும் மூங்கில் மரங்களாகவும் மூங்கில் காடுகள் போலவும் இருந்துச்சுங்க. அதனால இந்த இடம் ரொம்ப குளிர்ச்சியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவது மலையை கடந்து நாங்க இப்போது மூன்றாவது மலைக்கு வரப்போறோங்க. இந்த மூன்றாவது மலையின் தொடக்கத்துல வழுக்கு பாறைகள் இருக்குங்க. இங்க இருக்க பாறைகள் வழுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் வந்து அந்த அளவுக்கு வழுக்கெல்லாம் கிடையாதுங்க. இந்த பாறைகளை வெட்டி நல்லா படிக்கட்டுகள் போல மாத்திருக்காங்க. ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் கொஞ்சம் படிக்கட்டுகள் போல சின்னதாக இருக்கும் ரொம்ப. அந்த இடத்துல மட்டும் கவனமாக இருங்க. அந்த இடத்துல மட்டும்தான் வழுக்குது. மற்ற இடத்துல நீட்டாவே இருக்கு. நீங்க பயப்படாம இந்த வழுக்கு பாறைகள் மீது ஏறி செல்லலாம். மூன்றாவது மலை தொடக்கத்துல இருக்கக்கூடிய குடிநீர் இருக்கக்கூடிய தண்ணீர் ஊத்துக்கு வந்துட்டாங்க. நம்ம அடிவாரத்துல தண்ணி பிடிச்சிட்டு வந்துட்டோம்னா ரெண்டாவது மலை முடிகிற வரைக்கும் நமக்கு தண்ணீர் எங்கேயுமே கிடைக்காதுங்க. இந்த ஊத்துக்கு வந்தா மட்டும்தான் நமக்கு தண்ணீர் கிடைக்கும். நான் முதல்லயே சொல்லியிருந்தேன், கடைகள் எதுவுமே மேலே இது வரைக்கும் போட கிடையாது. அதனால தண்ணீர் எதுவுமே நமக்கு இங்க கடைகள்ல கிடைக்காது. நாம இந்த ஊத்துல இருந்து மட்டும்தான் தண்ணீரை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த ஊத்துல வரக்கூடிய தண்ணீர் ரொம்பவே சுத்தமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். நீங்க இங்க தண்ணீரை புடிச்சு குடிச்சிட்டு திரும்ப வாட்டர் பாட்டில ஃபில் பண்ணிக்கங்க. சிறிது தூரத்துல நான்காவது மலையில திரும்ப ஒரு ஊத்து இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நாங்க இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய ஊத்துலயே வாட்டர் பாட்டில் ரெண்டையும் ஃபில் பண்ணிட்டோம், தண்ணீரும் குடிச்சிட்டோங்க. இப்ப நாம வந்திருக்கக்கூடிய பிளேஸ் ரொம்ப முக்கியமான பிளேஸ்னே சொல்லாங்க. பாம்பாட்டி சித்தர் குகை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப நாம வந்திருக்க இடம் தான் இந்த பாம்பாட்டி சித்தர் குகைங்க. இங்கு பாம்பாட்டி சித்தர் வாழ்ந்ததாக சொல்லப்படுது. பாம்பாட்டி சித்தரை வணங்கிட்டு நாம தொடர்ந்து மூன்றாவது மலையை ஏற ஆரம்பிச்சிடலாங்க. இந்த மூன்றாவது மலையில் குரங்குகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. பேக்லலாம் ஏற ஆரம்பிச்சது. ஸோ கொஞ்சம் கவனமாக போங்க. பைகளை எதுவும் திறந்து உள்ள இருந்து எதுவும் வெளியே எடுக்காதீங்க. கண்டிப்பா குரங்குகள் உங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால எதையும் எடுக்காம இந்த மூன்றாவது மலையை கடந்து செல்லுங்க. மூன்றாவது மலையை கடந்து சென்று கொண்டிருக்கும் போதே ஒரு பாறையில் நமக்கு எழுதியிருப்பாங்க, மூன்றரை மலை நம்ம வந்து கிராஸ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. ஸோ நீங்க அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதாவது பாதி மலை நம்ம ஏறிட்டோம். மொத்தம் 7 மலைன்னு சொல்லுவாங்க. நம்ம இப்போது இதுல மூன்றரை மலை வந்து ஏறிட்டோம்.
இவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்திருக்காரு.
மூன்றாவது மலையின் முடிவில் முதல் மலையைப் போலவே பாதைகள் படிக்கட்டுகளாகவும் செங்குத்துகளாகவும் கடைசியில கொஞ்சம் தூரம் இருக்குங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் டயர்டாகிடுவோம். ரெஸ்ட் எடுத்து கூட மலை மேலே ஏற ஆரம்பிங்க. மூன்றாவது மலை முடிந்து நான்காவது மலை தொடங்கக்கூடிய இடத்துல நமக்கு மீண்டும் ஒரு குடிநீருக்கான ஊத்து இருக்குங்க. இங்க தண்ணீரை நீங்க ஃபுல்லா நிரப்பிக்குங்க. ஏன்னா இதற்கப்புறம் தண்ணீர் நமக்கு ஆறாவது மலையில ஏறி கீழே இறங்கும் போது இருக்கக்கூடிய சுனையில மட்டும்தாங்க கிடைக்கும். ஸோ அதனால இந்த நான்காவது மலை தொடக்கத்துல இருக்கக்கூடிய ஊத்துல வரக்கூடிய தண்ணீரை குடிச்சிட்டு 2 வாட்டர் பாட்டிலும் ஃபுல்லா நிரப்பிக்குங்க. கண்டிப்பா 2 லிட்டர் தண்ணீர் நமக்கு அங்க போற வரைக்கும் தேவைப்படும், 6வது மலை கீழே போற வரைக்கும். ஸோ அதனால தண்ணீரை எடுத்துக்கங்க. 4வது மலையின் தொடக்கத்தில் இருக்கக்கூடிய ஊத்துல தண்ணீர் புடிச்சிட்டு நாங்க குடிச்சிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. முதல் மலையிலிருந்து 4வது மலையில பாதி வரைக்கும் நமக்கு இரண்டு பக்கமும் மரங்கள் இருக்கும், நிழல்களும் இருந்துகிட்டே இருக்குங்க. ஆனால் 4வது மலையில பாதி தூரம் தாண்டினதுக்கு அப்புறம் அடுத்து 7வது மலை வரைக்கும் நமக்கு இது போன்ற நிழல்கள் இருக்காதுங்க. சூரிய ஒளி டைரக்டா நம்ம மேல படுற மாதிரி தான் நம்ம நடந்து போற மாதிரி இருக்கும். இதனாலதான் நிறைய பேரு இந்த மலை ஏறும்போது நைட்ல வந்து மலை ஏறுறாங்க, பகல் டைம்ல ஏறுறது கிடையாது. நீங்க இந்த வெள்ளியங்கிரி மலைக்கு வரீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இரவு டைம்லயே மலை மீது ஏற பாருங்க. பகல் டைம்ல ஏற வந்தீங்கன்னா வெயில் ரொம்பவே அதிகமாக இருக்கு, ரொம்ப சிரமமாகவும் இருக்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நைட்லயே மலை ஏறுங்க. நைட்ல நீங்க பயப்படுற அளவுக்கு எதுவும் இருக்காதுங்க. நிறைய பேர் நைட் டைம்ல தான் மலை ஏறுவாங்க. கூடவே ஒரு டார்ச் வந்து எடுத்துட்டு வந்துருங்க. கண்டிப்பா மொபைல்ல இருக்க டார்ச் வெளிச்சம் பத்தாது, ஒரு டார்ச் லைட் கையில் எடுத்துட்டு வந்துருங்க. அது உங்களுக்கு மலை ஏறுற வரைக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இரவு டைம்ல நீங்க மலை ஏறும்போது முடிஞ்ச அளவுக்கு உட்காரும்போது பார்த்து உட்காருங்க. ரொம்ப ஓரமா போய் உட்காராதீங்க. நடுவுல இருக்கக்கூடிய வழியிலேயே கொஞ்சம் நடந்து போறவங்களுக்கு வழி விட்டுட்டு ஓரமா உட்காந்துங்க. ஏன் சொல்றேன்னா ஓரத்துல என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. நைட் பூரான் இந்த மாதிரி பூச்சிகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால ரொம்ப ஓரமா உட்காராதீங்க. டார்ச் வெளிச்சத்துல பார்த்துட்டு கீழே என்ன இருக்குன்னு பார்த்ததுக்கு அப்புறம் உட்காருங்க. முடிஞ்ச அளவுக்கு கேர்ஃபுல்லா நைட்டு போங்க. 4வது மலை ஏற ஆரம்பித்து முக்காவாசி தூரம் போனதுக்கு அப்புறம் இங்குள்ள இயற்கை காட்சிகள் நமக்கு ரொம்ப வியப்பாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அழகான இயற்கை காட்சிகளையும் வியூ பாயிண்ட்களையும் நீங்க இங்கிருந்து பார்க்கலாம். பாருங்க இந்த இயற்கை காட்சிகள் எவ்வளவு அழகாக இருக்கு அப்படின்னு. இவ்வளவு நேரமா நிழல்லையே வந்துட்டு இருந்துட்டு தற்போது 4வது மலை பாதிக்கு மேல வெயில்ல ஏறும்போது ரொம்ப கஷ்டமாவே இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய பாதைகளும் ரொம்ப மேடும் பள்ளமாகவும் இருந்ததுனால ஏறுறதுக்கும் ரொம்ப சிரமமா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த 4வது மலை பாதிக்கு மேல நம்ம ஏறும்போது பகல் டைம்ல நிஜமாவே ரொம்ப டயர்ட் ஆயிடுறோங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க. 4வது மலையை கடந்துட்டோம்னா 5வது மற்றும் 6வது மலை நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. 5வது மலை முழுவதுமே சமதளமா தான் இருக்கும், அதனால ஒன்றும் தெரிஞ்சிக்காது. 6வது மலை மட்டும் கொஞ்சம் ஏற்றமாக ஏறி கீழே இறங்குற மாதிரி இருக்குங்க. ஸோ வாங்க 4வது மலையை கடந்து முடிக்க போறோம்.
நாங்க 4வது மலையை கடந்து 5வது மலைக்கு வந்துட்டோங்க. 5வது மலை இது மாதிரி சமதளமா தாங்க இருக்கும். முழுக்க முழுக்க சமதளமாக தான் போறனால இந்த 5வது மலையை கடக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்குங்க. இந்த பாதையில மணல் நிறையா இருக்குங்க. வெயில் ரொம்ப அடிக்கிறனால இங்குள்ள மணல் பாதை ரொம்பவே சூடா இருந்துச்சுங்க. நடக்க ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நாம தண்ணி பிடிச்ச தூரத்துல இருந்து இங்க வர்றதுக்குள்ளேயே அடுத்து 1 லிட்டர் தண்ணீரை வந்து காலி பண்ணிட்டோம். அவ்வளோ வெயிலுங்க இங்க. நம்ம 6வது மலை ஏறி கீழே இறங்குனாதான் நமக்கு ஆண்டி சுனை இருக்கு. அங்கதான் நமக்கு தண்ணி கிடைக்கும். அது வரைக்கும் மீதி இருக்க 1 லிட்டர் தண்ணி வச்சுதான் நம்ம 6வது மலை வரைக்கும் போயிட்டு கீழே இறங்கணுங்க. 5வது மலையில நடந்து போயிட்டு இருக்கும்போதே தூரத்துல ஒரு பாறை தெரியுங்க. அதுதான் பீமன் கலியூரண்டை அப்படின்னு சொல்றாங்க. அங்க நம்ம போயிட்டோம்னா கிட்டத்தட்ட 5வது மலை முடிஞ்சு 6வது மலை ஸ்டார்ட் ஆகிற இடத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு அர்த்தங்க. சீக்கிரமா அங்க போகணும் அப்படின்ட்டு வேகமா நடந்தாங்க. ஏன்னா சமதள பரப்புல வேகமா நடந்தாதான் நம்மளால மற்ற இடங்கள்ல கொஞ்சம் பொறுமையாக ஏற முடியும். ஏன்னா 7வது மலை ஏறுவதற்கு ரொம்பவே பொறுமை தேவை. அதனால 5வது மலை இந்த சமதளமாக இருக்கக்கூடிய பரப்புல கொஞ்சம் வேகமா நடந்துட்டீங்கன்னா சீக்கிரமாக நடந்து நம்ம செல்ல முடியும். ஒரு வழியாக நாம பீமன் கரியுருண்டை இருக்கக்கூடிய இடத்தை தாண்டிட்டோங்க. இதற்கப்புறம் 6வது மலை தொடங்கிருச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த 6வது மலையில என்னன்னா மேலே ஏறினதுக்கு அப்புறம் தொடர்ந்து கீழே ரொம்ப தூரம் இறங்குற மாதிரி இருக்குங்க. அங்க நாம இறங்குனதுக்கு அப்புறம் ஆண்டி சுனை இருக்குங்க. ரொம்ப குளிர்ந்த நீர் அங்க இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளவு தூரம் வெயில் வந்ததுக்கு அப்புறம் எப்படா அந்த ஆண்டி சுனைக்கு போயிட்டு குளிப்போம் அப்படின்னு இருந்துச்சு. 5வது மலையின் முடிவில் உள்ள பீமன் கலியுருண்டை இடத்துக்கு வந்ததுக்கு பிறகு நமக்கு 7வது மலை தெரிய ஆரம்பிச்சிருங்க. அந்த உயரத்துல இருக்கக்கூடிய மலை தாங்க 7வது மலை. அங்கதான் சிவன் சுயம்புலிங்க வடிவுல காட்சி அளிச்சிட்டு இருப்பாரு. நாம அங்க போறதுக்கு இன்னும் இவ்வளவு தூரம் போக வேண்டியது இருக்குங்க. 6வது மலையில பாதி தூரம் கடந்துட்டோங்க. இன்னும் கொஞ்ச தூரம் போனா மலையை விட்டு கீழே இறங்குற மாதிரியான பிளேஸ் வரும். ஸோ அங்க நம்ம கீழே இறங்கினாதான் நமக்கு ஆண்டி சுனை இருக்க இடத்துக்கு போக முடியும். ஒரு வழியாக நம்ம 6வது மலையின் மீதி ஏறிட்டோங்க. இந்த மலையிலிருந்து தற்போது கீழே இறங்கணுங்க. கீழே இறங்கினா நமக்கு ஆண்டி சுனை இருக்கு. ஸோ அந்த ஆண்டி சுனையில இருக்கக்கூடிய சிவனை வணங்கிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தூரம் போயிட்டோம்னா நமக்கு 7வது மலை ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ வாங்க கீழே ஆண்டி சுனை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இவ்வளவு நேரமா வெயிலே நடந்துட்டு வந்த எங்களுக்கு இந்த 6வது மலையிலிருந்து கீழே இறங்கும் போது நிழல் கிடைச்சதுங்க. ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருந்தது இந்த அடிப்பகுதி. இங்க நம்ம போயிட்டு இருக்கும்போது ரொம்ப குளிர்ச்சியான ஒரு பிளேஸ்க்கு போற மாதிரியான ஃபீல் கிடைக்குங்க. ஆண்டி சுனை இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோங்க. இங்க வந்தவொடனே கீழே சிவலிங்கம் இருக்கும். நீங்க வணங்கிட்டு ஆண்டி சுனையில இருக்கக்கூடிய தண்ணீர்ல குளிக்க போகலாம். இங்க ரொம்ப ஸ்பெஷலான அம்சம் என்னன்னா இங்க இருக்கக்கூடிய தண்ணீர் ரொம்ப ஜில்லுன்னு இருக்குங்க. மதியம் 12 மணிக்கு நாங்க வந்தோம். இருந்தாலும் கூட இந்த தண்ணீர்ல இறங்கினா ஐஸ் கட்டில இறங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்துச்சு. அவ்வளவு கூலிங்கா இருந்தது. இந்த சுனையின் நடுவுல சிவலிங்கம் இருக்குங்க. இந்த சிவலிங்கத்தை தொட்டி வணங்கிட்டு இந்த சுனை நீர்ல குளிச்சுட்டு வெளியே வந்தோம்னா நமக்கு நிச்சயமா ஒரு புத்துணர்ச்சியான அனுபவம் கிடைக்குங்க.
நீங்க வெள்ளியங்கிரி மலைக்கு வந்துட்டு 7வது மலை ஏறதுக்கு முன்னாடி இங்க இருக்க ஆண்டி சுனையில மறக்காம குளிச்சிருங்க. கண்டிப்பா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்கும். இன்னொன்னு, இங்க குளிச்சதுக்கு அப்புறம் உங்களுடைய துணிகளை இங்க போட்டுட்டு போகாதீங்க. போன டைமே நிறைய பேர் இங்க துணிகளை போட்டு போனால நிறைய குப்பைகள் சேர்ந்ததாக கீழே அறிவுறுத்தினாங்க. ஸோ கண்டிப்பா குளிச்சுட்டு உங்களுடைய துணிகளை எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருங்க. ஆண்டி சுனையில குளிச்சதுக்கு அப்புறம் நாம நடக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னும் கொஞ்ச தூரத்துல 6வது மலை முடிஞ்சிரும். இந்த ஆண்டி சுனையில இருக்கக்கூடிய நீர் கொஞ்சம் டஸ்டா இருக்க மாதிரி தாங்க இருந்தது. குடிக்கிறதுக்கு கரெக்டா இருக்காது. இன்னும் கொஞ்ச தூரம் நடந்தீங்கன்னா 7வது மலை ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பாறை இருக்குங்க. அங்க ஊத்து நீர் இருக்கு. நாங்க அங்க தண்ணீர் குடிச்சோம். அங்க நல்லாவே இருந்தது, ரொம்ப சுத்தமாவும் இருந்தது. ஸோ அங்க போயிட்டு நீங்க தண்ணீரை புடிச்சு குடிச்சிக்குங்க. இந்த வீடியோல இப்போ உங்களுக்கு முன்னாடி தெரியிற பாறை இருக்கு பாத்தீங்களா, அதுக்கும் கொஞ்சம் முன்னாடி ஒரு ஊத்து தண்ணி இருக்குங்க. நீங்க அங்க தண்ணீர் குடிச்சிட்டு புடிச்சிட்டும் போய்க்கலாம். ஸோ மலை ஏற தான் போறீங்க, அதனால ஒரு 1 லிட்டர் மட்டும் எடுத்துக்கிட்டு போனா போதும். ரொம்ப வெயில் அதிகமா இருக்கும் பகல் டைம்ல மட்டும். ஸோ அந்த மாதிரி டைம்ல உங்களுக்கு தண்ணீர் அதிகமாக குடிப்பீங்கன்னா சேர்த்து எடுத்துங்க. இரவு டைம்ல அவ்வளோ தண்ணீர் தேவைப்படாது, 1 லிட்டர் மட்டும் பிடிச்சிங்க. ஏன்னா தேவையில்லாத வெயிட்டை தூக்கிட்டு 7வது மலை ஏறணும். 7வது மலை ஏற்கனவே ஏறுறது கஷ்டமா இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு 1 லிட்டர் மட்டும் தண்ணி எடுத்துக்கிட்டு தொடர்ந்து நடந்துட்டு போகலாம். வெற்றிகரமாக 6வது மலையை கடந்துட்டாங்க. இந்த பாறை இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா நீங்க 6வது மலையை கடந்துட்டீங்கன்னு அர்த்தம். இதற்கப்புறம் முழுக்க முழுக்க மலை ஏறுற மாதிரி தாங்க இருக்கும். பாருங்க எவ்வளவு ஹைட்ல இருக்கு அப்படின்ட்டு. அந்த உச்சியில இருக்கக்கூடிய பாறைமா இருக்கு பாத்தீங்களா, அங்கதான் சிவன் இருக்காரு. நம்ம அந்த இடத்துக்கு தான் போகணும். முழுக்க முழுக்க பாறை மற்றும் மணலால மட்டும்தான் இந்த 7வது மலை இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு இந்த பாறை மீது காலை வச்சோம்னா அவ்வளவு சுடுதுங்க. வர வழியிலேயே 5வது மலை 6வது மலையில ரொம்ப ஹீட்டா இருந்துச்சுன்னு சொல்லலாம். அவ்வளவு வெயில் அடிச்சது. இப்ப நம்ம 6வது மலையை கடந்து 7வது மலை ஏற ஆரம்பிச்சுட்டாங்க. 7வது மலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விநாயகர் இருப்பாரு. நாம இந்த விநாயகரை வணங்கிட்டு 7வது மலையை ஏற ஸ்டார்ட் பண்ணலாங்க. வெள்ளியங்கிரிக்கு வரக்கூடிய பக்தர்கள் பெரும்பாலும் வெறும் கால்களில் தாங்க மலை மீது ஏறுவாங்க. ஒரு சிலர் ஸ்லிப்பரோ அல்லது ஷூவோ போட்டுட்டு ஏறுவாங்க. நீங்க நார்மல் ஸ்லிப்பர் போட்டுட்டீங்கன்னா தயவு செஞ்சு 7வது மலை ஏறும்போது அதை கழட்டிடுங்க. இந்த 7வது மலை 60 டிகிரி அளவுல செங்குத்தாக ஏறும். ஸ்லிப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வெறுங்கால்களில் ஏறும்போது நிறைய ஸ்லிப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால பார்த்து கவனமாக இந்த மலை மீது ஏறணும். ஷூவுமே ரொம்ப பழைய ஷூ அல்லது கிழிந்து போன பீந்து போன ஷூக்களையோ போட்டுட்டு வராதீங்க. கண்டிப்பா இங்க ஸ்லிப்பாக வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் மட்டுமே இந்த 7வது மலையினை கடந்து செல்லணும். இந்த 7வது மலையை ஏறும் பொழுது ஏறுவதற்கு ஒரு வழியும் இறங்குவதற்கு ஒரு வழியும்னு 2 வழி இருக்குங்க. ஏறும் வழியும் சரி இறங்கு வழியும் சரி இரண்டுமே கொஞ்சம் ஆபத்தானது தாங்க. ரொம்ப கவனமா தான் போகணும். 7வது மலை ஏற ஆரம்பித்த ஸ்டார்டிங்ல இது சுலபமாக இருந்தாலும் கூட போக போக மலை செங்குத்தாக மாறிட்டே இருக்குங்க. அதனால ஏறுவது ரொம்ப சிரமமா இருக்கும். அதுவும் இல்லாம வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு. இங்க இருக்க பாறைகள் வந்து ரொம்பவே கொதிக்குதுங்க. காலை வைக்கவே முடியல, அவ்வளவு சூடா இருந்துச்சு.
போகக்கூடிய வழியும் சுலபமானதாக இல்லைங்க. மேடும் பள்ளமுமாக இருந்தது. சில இடத்துல ரொம்ப மேடாகவும் இருந்ததுங்க. அந்த இடத்துல நீங்க கையையும் யூஸ் பண்ணி பக்கத்துல இருக்க பாறைகளை பிடித்து கொண்டு தாங்க ஏறுற மாதிரி இருக்கும். நீங்க முதல் முறையா வெள்ளியங்கிரிக்கு வரீங்கன்னா இந்த 7வது மலை ஏறும் பொழுது உங்களால நார்மலா நடக்க முடியலன்னா கை ரெண்டையும் யூஸ் பண்ணியும் மலை மீது ஏறுங்க. அதுதான் உங்களுக்கு சேஃபு. ஸோ கவனமாக இந்த மலைக்கு வரும்போது பார்த்து ஏறுங்க. மலை ஏற ஸ்டார்ட் பண்ணும்போது என்னமோ இது கொஞ்சம் பக்கத்துல இருந்த மாதிரி தாங்க இருந்தது. ஆனா இந்த மலையின் மீது ஏற ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஏற ஏற ஏறிக்கிட்டே இருக்கும். டாப்ல இருக்க இடத்துக்கு போகவே முடியலங்க. ரொம்ப நேரமா ஏறின மாதிரி இருந்துச்சு. இந்த வெயிலோட தாக்கமும் அதிகமா இருந்துச்சு.
மேலே போனால் டேம் நல்லா தெரியும்.
ஒரு வழியாக வெற்றிகரமா நாங்க 7வது மலையை ஏறிட்டோங்க. சிவனோட அருள் இருந்தா மட்டும்தான் இந்த மலையின் மீது ஏறி சிவனை வழிபட முடியும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த மலையின் மீது ஏறி 7வது மலையில உள்ள சிவனை தரிசிப்பதுங்கிறது கடினமான ஒன்றுங்க. அதனாலதான் இப்படி சொல்றாங்க. எப்படியோ ஒரு வழியாக நாம 7வது மலையை ஏறிட்டோங்க. மலையின் உச்சிக்கு வந்து சிவனை சந்திப்பதற்கு முன்னாடி நாம இந்த வேல்கள் சொருவி வச்சிருக்க பாதையில நடந்து போவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மலையின் மீது ஏறி நடந்து போகும்போது ஜில்லுன்னு காத்து அங்க அடிக்குங்க. அது ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியான ஒரு அனுபவத்தையும் வேற லெவல்ல ஒரு ஃபீலிங் கொடுக்குங்க. அப்படியே பொறுமையாக நடந்து போனோம்னா சிவன் சுயம்பு லிங்க வடிவில் இருக்கக்கூடிய பிளேஸ்க்கு போயிடலாங்க. வழக்கமாக மகா சிவராத்திரி ஒட்டியும் அதன் பிறகும் இந்த வெள்ளியங்கிரி மலையில கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்குங்க. மகா சிவராத்திரிக்கு இன்னும் நாட்கள் இருக்கனாலையும் ஒர்க்கிங் டேல வந்ததுனாலையும் இங்கு கூட்டம் அவ்வளவாக இல்லைங்க. நாங்க போனதுக்கு அடுத்த நாள் பௌர்ணமிங்கிறனால நைட்ல இருந்து நிறைய கூட்டம் இந்த வெள்ளியங்கிரி மலையில ஏறுறதுக்காக வந்துட்டு இருந்தாங்க. கூட்டம் அவ்வளவாக இல்லாததும் நல்லதா போச்சுங்க. நாங்க ரொம்ப பக்கத்துல இருந்து சிவனை வழிபட முடிஞ்சது. இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மலையின் மீது ஏறி வந்து இந்த சிவனை வழிபட்ட பிறகு நமக்கு நிஜமாகவே ஒரு அமைதியான மனநிலை கிடைக்குதுங்க. சிவனை தரிசனம் பண்ணிட்டு வர வழியில ஒரு மிகப்பெரிய பாறை இருக்குங்க. இந்த பாறை நந்தி வடிவுல இருக்குங்க. நாங்க சிவனை வழிபட்டுட்டு அந்த நந்தி இருக்கக்கூடிய பாறைக்கு முன்னாடி உட்காந்து சாப்பிட்டுட்டு ஒரு 1/4 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தாங்க கீழே இறங்க போனோம். நாங்க காலையில 7:30 மணிக்கு மலை மீது ஏற ஆரம்பிச்சாங்க. இந்த மலையின் உச்சிக்கு வருவதற்கு எங்களுக்கு மதியம் 2 மணி ஆகிருச்சு. திரும்ப சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு 2:30 மணிக்கு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இறங்கும் போது சுலபமாக இருந்தாலும் கூட 7வது மலையை மட்டும் இறங்கும் போது கவனமாக இறங்குங்க. ஏன்னா ரொம்ப செங்குத்தா இருக்கனால சில இடங்கள்ல சறுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ரொம்ப சறுக்கலான சில பகுதிகள் கூட இருக்குங்க. அந்த இடத்துல மண் இருக்கனால உங்களுக்கு சறுக்கும். ஸோ பார்த்து கவனமாக இறங்கி வாங்க. ஒன்ஸ் 7வது மலையை மட்டும் கொஞ்சம் கவனமாக இறங்கிட்டீங்கன்னா அதற்கு பிறகு நீங்க எளிதாக மலையை விட்டு கீழே இறங்கிடலாங்க. 2:30 மணிக்கு மலையிலிருந்து இறங்க ஆரம்பிச்ச நாங்க இறுதியாக 8 மணிக்கு மலையின் அடிவாரத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ இறங்கும் போது ரொம்பவே டயர்டா இருந்துச்சுங்க. அதுவும் இறங்கும் போதும் இந்த ஃபர்ஸ்ட் மலை ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னே சொல்லாங்க.
இறங்குற இறங்குறோம், இறங்கிக்கிட்டே இருக்கோம். ஆனா ஃபர்ஸ்ட் மலை முடிகிற மாதிரியே இல்லைங்க. ஒரு வழியாக சேஃபா மலையிலிருந்து இறங்கி நாங்க அடிவாரத்துக்கு வந்துட்டோங்க. அடுத்த நாள் பௌர்ணமி அப்படிங்கறதுனால நிறைய பேர் நைட் டைம்ல மலை ஏறிட்டு இருந்தாங்க. ரொம்ப கூட்டமாகவே இருந்தது நைட் டைம்ல. இந்த வெள்ளியங்கிரி மலையின் மீது ஏறுவதற்கு பெண்களுக்கு அனுமதி இல்லைங்க. அதாவது 10 வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளுக்கும் 50 வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு மட்டுமே இந்த மலையின் மீது ஏற அனுமதி இருக்கு. நாங்க மலையை விட்டு கீழே இறங்கி வந்துட்டு இருக்கும்போது நிறைய பெண் குழந்தைகள் இந்த மலையின் மீது ஏறிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி 50 வயதுக்கு மேற்பட்ட பெண்களும் இந்த மலையின் மீது ஏறிட்டு இருந்தாங்க. வெள்ளியங்கிரி மலை பயணம் ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்ததுங்க. கடினமாக இருந்தாலும் கூட 7வது மலையின் உச்சிக்கு சென்று சிவனை வழிபட்டதுக்கு அப்புறம் நமக்கு நிம்மதியான ஒரு மனநிலைமை கிடைக்குங்க. நாங்க அடிவாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் வெளியில வந்த உடனே எங்களுக்கு பஸ் இருந்துச்சு. நாங்க அந்த பஸ் பிடிச்சி காந்திபுரம் வந்துட்டோங்க. அவ்வளவுதாங்க. வெள்ளியங்கிரி மலையில் என்னுடைய பயண அனுபவத்தை முழுமையாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். புதிதாக வரவங்களுக்கு இங்க என்ன கிடைக்கும் கிடைக்கலங்கிறது தெரிய மாட்டேங்குது. தற்போது வரை மலையின் மீது எந்த கடையும் இல்லை. அதனாலதான் ஸ்டார்டிங்ல நான் டீட்டெயிலா சொல்றதுக்காக நிறைய டைம் எடுத்துக்கிட்டேன். புதிதாக வெள்ளியங்கிரி மலைக்கு வரவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். நீங்களோ உங்களுடைய நண்பர்களோ சேர்ந்து இந்த வெள்ளியங்கிரி மலைக்கு வரீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.